ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இதே என்னோட தீபாவளி ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கு பாருங்க. என்னோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. இது பாப்பாவோடது. அதான் பாப்பாவோடது நிறைய ட்ரெஸ் இருக்குது. நான் வீட்டுக்கு வந்துட்டு காட்டுறேன். எடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நான் வீட்டுக்கு வந்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து வெளியே பட்டாசு வாங்குறதுக்காக போகிறோம். அதை அப்படியே காட்டுறேன், வாங்க போகலாம். ஹாப்பி தீபாவளி சொல்லு.
Happy Diwali.
அப்புறம் அப்படியே கடைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு ஒரு ஓவர் கோட் வாங்குறதுக்காக வந்தோம். அது இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அது வாங்குறதுக்காக ஒரு ட்ரெஸ் கடைக்கு போயிருந்தோம். அப்புறம் வாங்கிட்டோம். அவள் எப்படி இருக்கா பாருங்க, எப்படி போட்டிருக்கா பாருங்க. போஸ் கொடுக்க சொன்னால் எப்படி போஸ் கொடுத்துட்ருக்கா பாருங்க. நல்லா இருக்கா சொல்லுங்கள். ப்ளூ கலர் இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு ஜீன் வாங்கியிருக்கேன், அதுக்கும் இது போட்டால் சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் அந்த ஜீன் போட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அப்புறம் குதிச்சு குதிச்சு வந்துட்டு இருந்தா அந்த ஸ்டெப்பில். மெல்லமாக வாடின்னு சொன்னாலும் கேட்கல. அவ குதிச்சு குதிச்சு வந்துட்டே இருந்தா. அப்புறம் அப்படியே அங்கேருந்து பட்டாசு கடைக்கு போயிட்டோம். அங்கே அந்த கடையில் எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. தீபாவளி ஈவினிங் தான் ஆக்சுவலாக நேற்றே வெடிச்சிட்டோம். நிறைய பட்டாசு வாங்கியிருந்தோம், அது வெடித்து முடிச்சாச்சு. சரி இன்றைக்கி ஈவினிங் சும்மா ஃப்ளவர் பாட்ஸு அந்த மாதிரி வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஃப்ளவர் பாட்ஸு, அப்புறம் இந்த மத்தாப்பு அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வெடி வெடிச்சிட்டு இருந்தோம் பட்டாசு. எனக்கு பட்டாசு வைக்கவே பயம், வைக்கிறதுக்குள்ளே ஓடி போயிட்டேன். அப்புறம் திருப்பியும் வந்து வச்சுருக்கேன். பட்டாசெல்லாம் வெடிக்க யாருக்கு பயம்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் நானும் பாப்பாவும் ஃப்ளவர் பாட் வச்சிட்ருந்தோம். அவள் ஆனால் தைரியமாக தான் வைக்கிறா. எனக்கு தான் கொஞ்சம் பட்டாசு வைக்கிறதுனா பயமாக இருந்தது. பட்டாசு வச்சிட்டோம். அப்புறமா இது இப்போ நான் வைக்கிறது ஒரு விதமான ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரியே இருந்தது அதுவும். ஆனால் அது அப்படியே ஒரு மாதிரி வெடித்து வெடித்து வர மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. இது ஃப்ளவர் பாட் மாதிரியே தான்.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். தாரு வந்து ஜீன்ஸ் அந்த பேண்ட் போட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஏதோ இதுதான் பேண்ட் போட்டு அவள் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. அந்த ஓவர் கோட்டும் இந்த பேண்ட்டுக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஒரு 2-3 செட்டு தீபாவளி ட்ரெஸ் வந்திருக்கு அவளுக்கு. அது ஃபுல்லாக நான் காட்டல, நான் காட்டுறேன் இருங்க. பேண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.